தேடுறாங்களா அப்படின்னு கேட்டாரு. அது மட்டும் இல்ல, கழுதை நமக்காக எவ்வளவு பொதி சுமந்திருக்கு, அப்படி ஒரு உயிரினம் இருக்கா இல்லையான்றது கூட இப்ப யாருமே கண்டுக்கல. இப்போலாம் கழுதைய எங்கேயாச்சும் பார்க்க முடியுதா? கழுதைய காப்பாத்தணும்னு சொல்லி யாராச்சும் அதை பத்தி பேசுறாங்களா? அதுக்காக சப்போர்ட் பண்றாங்களா அப்படின்னு அடுத்தடுத்த கேள்விகளை கேட்டுட்டு இருந்தாரு. அண்ட் ஃபைனலி எல்லா உயிரையும் காப்பாத்தணும், எவ்வளவு முடியுதோ அவ்வளவு காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி இதுதான் என்னோட கருத்து அப்படின்னு பயங்கரமான ஒரு தங்க ஆன்சரை கொடுத்துட்டு போனாரு. கேள்வி கேட்டவங்க கண்டிப்பா தகிச்சுதாங்க போயிருப்பாங்க. தக் ஆன்சர்ஸ் கொடுக்கறதுல உலகநாயகனை அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு அவர் எப்பவுமே ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காரு. ரீசெண்டா பாத்தீங்கன்னா தெருநாய்களை கொல்லணும் அப்படின்னு ஒரு சில பேரும், இல்ல கொல்லக்கூடாது அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்னு சொல்லி நாய் ஆர்வலர்களும் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விய உலகநாயகன் கிட்ட வச்சதுக்கு அவர் கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, விஷயம் தெரிஞ்சவங்க, சமூக சரித்திரம் தெரிஞ்சவங்க, உலக சுகாதாரம் பத்தி தெரிஞ்சவங்க, கழுதை எங்க காணாம போச்சு.
கழுதை எங்க காணோன்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதைகள்லாம் காணாம போச்சே, நமக்காக எவ்வளவு பொதி சுமந்துருக்கு.
தற்பொழுது தமிழகத்தில் வந்து தெருநாய்களோட தொல்லை ரொம்ப அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு கூறிட்டு வராங்க. அதே மாதிரி விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆனா அதிகமா பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. என்ன தீர்வு வரணும்னு நினைக்கிறீங்க?
தீர்வு ரொம்ப சிம்பிள்ங்க. அத விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க, சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க, கழுதை எங்க காணோன்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதைகள்லாம் காணாம போச்சே, நமக்காக எவ்வளவு பொதி சுமந்துருக்கு. இப்ப பாக்குறதே இல்லையே கழுதையை. கழுதை யாராவது காப்பாத்தணும்னு பேசுறாங்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளவு முடியுமோ காப்பாற்றணும், அவ்வளவுதான் என்னுடைய கருத்துங்க.